நீயே தோண்டிய இயேசுவின் நாமத்தில்.
அது தோண்டு.
உனக்குரியது தனி தனி தனி.
அது ஓடக்கூடாது. தண்ணி தான். ஓடக்கூடாது.
இயேசுவின் நாமத்தில், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால்.
ஆ? இவ்வளோ சாம்பல். இன்னும் என்ன இருக்கு? அதை பிரித்து காட்டு, என்ன சாமான் பார்ப்போம். ஆ. வெறும் பேப்பர், வெறும் பேக்கு. இது
எல்லாம் வெறும் பேக்கா இருக்கு.
வெறும் பேக்கு. இதுக்கு சாமான் அங்கே, இதுக்கு சாமான் அங்கே. உள்ள பொருள் எடுக்கணும்.
உள்ள பொருளை எடுக்காம ஒருத்தங்க
எந்த இடம் சரியா குறிப்பாக எந்த இடத்த வச்சோம் எனக்கு தெரியும் இடம். அது எங்க?
அதில் கையெல்லாம் மேலே வந்துருக்கு.
ஆ. ஆ.
பட்டை கொஞ்சம் பட்டை வந்துடல.
ஆ.
பட்டு வேணும்.
பட்டெல்லாம் சாரி.
இந்த துண்டு மாதிரி.
ஆ, இந்த துண்டு சாரி. என்னென்ன வந்திருக்கு மேலே?
அவங்க வச்சு சாமான்லாம் வந்து
இது என்ன சாமான்? இந்த அடிக்கிற சாமான் என்ன? இந்த அடிக்கிற மஞ்சள் மஞ்சள் அடிக்கிற என்ன?
இதுதான். இது பொட்டு.
பொட்டு. பொட்டு பொட்டு எடுங்க. அது பொட்டு, அது பொட்டு எடுங்க.
பட்டு.
பொட்டு. வடிவா சத்தமாக சொல்லு, இதை கேட்கணும். இது என்ன சாமான்?
இது பொட்டு.
பொட்டு. வேற வேற.
இதில் குங்குமம் இருக்கு.
குங்குமத்தை காட்டு. ஆ ஆ.
இதுக்குள்ள குங்குமம்.
ஆ, குங்குமம் மண்ண இப்போ எங்க குங்குமம்?
மண்ணோட போயிட்டு.
ஆ ஆ.
மஞ்சள் மட்டும்.
வேற மஞ்சள் மட்டும் இருக்கு. அது பொட்டு. ஒரு பொட்டு எடுத்து காட்டு.
இதுக்கு இதில் என்ன?
ஒரு பொட்டு எடுத்து காட்டு. எப்படி வைக்கிற அந்த பொட்டு? இது என்னத்துக்கு சம்மந்தமான பொட்டு இது?
இது நெத்தியில் வைக்கிறது.
ஆ.
இயேசுவின் நாமத்தில்
ஆ.
நெத்தி வைக்கிறது.
அது செயல் இழந்துட்டா.
கர்த்தருடைய வல்லமை.
மேலே வந்து போச்சு.
வேற எடுத்துக்கிட்டா.
எடுத்துக்கிட்டே நீ ஒன்றும் இல்லை.
ஆ.
அவங்க வச்சதெல்லாம் வந்துட்டு.
அப்போ
எங்க பட்டு?
இதுதான்.
எங்க அது?
அது இது கூட இல்லை அது.
அது அந்த சாமான். அது என்ன சாமான்?
பட்டுக்குரிய கட்டு.
இது அந்த கட்டுக்குரிய கட்டு, இந்த லாஸ்ட்டுக்கு போட்டு கட்டுறது.
ஆ. என்னத்துக்கு பயன்படுத்தினது?
இது கடைசியாக எல்லாத்தையும் போட்டு கட்டுறது.
ஆ, எடுங்க வைங்க, எடுங்க தம்பி. சத்தமாக சொல்லி, இது என்ன சாமான்?
இது எல்லாத்தையும் வச்சு கட்டுறது.
அது இதுக்கு என்ன சொல்லி கட்டுவாங்க?
இதுக்கு குடும்பம் உருப்படக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் சிதைஞ்சு போகணும்னு சொல்லி கட்டுறது.
ஆ. அதில் பேர் என்ன?
இது வந்து ஒரு நாடா உண்டு.
ஆ.
இது மந்திரிச்சு கட்டுறது.
ஆ.
ஆ.
அதான்.
இதுக்கான கொண்டு எல்லாம். அப்ப தண்ணி ஷாப்பிங் பேக்?
அதுக்கு முன்னாடி இதுக்கு பட்டியெல்லாம் விட்டு போனது.
இது எப்போ உடைஞ்சது?
இது வந்து கிட்டத்தட்ட 3 மாதம் இருக்கு.
உடைஞ்சு.
நான் வாரத்துக்கு
இது கிட்டத்தட்ட வச்சு எத்தனை வருஷம் இருக்கு?
இதை வச்சு ஒரு 1.5 வருஷம் இருக்கு.
1.5 வருஷத்தையானா? ஆ. இது எப்ப இன்றைக்கு செயல் இழந்தது? இன்றைக்கு.
இது இன்றைக்கு தான் எல்லாம் இத்து போயிடுச்சு.
இன்றைக்கு தான் இது போனது. சரி, அப்ப இது எந்த நேரம் நடந்தது?
இது வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி.
இல்ல இல்ல, இன்றைக்கு இத்து போன டைம் என்ன?
நம்ம அங்கே ஜோதிக்கும் போது இங்கே எதிர்த்து போயிடுச்சு. எல்லாம் விட்டு போயிடுச்சு.
ஹalleluya.
பொலித்தி, பொலித்தி இல்லை.
உங்கள் வாழ்க்கையிலும் தீராத வியாதி, பில்லி, சூனிய, கட்டு, மந்திரவாத, ஏவல்கள், மைகள் உங்களை அழிக்கும்படிக்கு, குடும்பத்தை பிரிக்க, வீடு கட்டப்படாம, குடும்பம் சரி வராம, கல்யாண வாழ்க்கை சரி வராம, இப்படி இருப்பீங்கன்னு சொல்லி சொன்னா, நீங்க எங்க இருந்தாலும் மட்டக்களப்பு லங்காபுரம் சத்துருக்கொண்டான் இடத்திற்கு வந்து இயேசுவின் ராஜ்யத்தின் ஊழியம் இதை தேடி வாங்க, நம்பிக்கையோட வாங்க, இயேசு விடுதலை கொடுப்பார். அதற்காகத்தான் இந்த உலகத்துக்கு இயேசு வந்தார். அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டதன் நோக்கம், இயேசு பாடுகளை அனுபவித்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாத்து உயிரோடு எழுந்ததன் நோக்கம் உங்களை விடுதலை ஆக்க. அந்த இயேசு இதை பார்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். God bless you.